அம்மா, என்னம்மா கிச்சனை இவ்வளவு அசிங்கமா வச்சிருக்க? சுத்தம் பண்ணலையாம்மா?
எல்லா வேலை முடிச்சுட்டு சேர்ந்து பண்ணிக்கலாம் தான்.
ஏதோ ஒரு சாக்கு சொல்லிக்கிட்டே.
மம்மி, நானும் எவ்வளவோ ட்ரை பண்றேன் மம்மி, உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் இருக்கணும். ஆனா நீங்க எப்ப பார்த்தாலும் குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்கீங்க மம்மி. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா என்னால முடியாது. நான் அவங்களுக்கு ஒரு சேர்த்து நான் தனியா போயிடுறேன்.
ஓ, நீங்க தனி குடி தானே போறீங்களா? என்ன தனியா விட்டுட்டு அவன் போவானா? அது கனவுல கூட நடக்காது. நீ என்ன வேணா பண்ணிக்கோ, அதை நான் பாத்துக்கிறேன்.
A few moments later.
அம்மா, என்னம்மா இன்னைக்கு ஆபீஸ் லீவுன்னா பேக் எடுத்து கிளம்பிட்டு இருக்கிற?
பா, ஒண்ணும் இல்லப்பா, ஒரு அர்ஜென்ட்டான வேலை. எனக்கு லீவ் எனக்கு கேன்சல் ஆயிடுச்சு. நான் ஒர்க் போயிட்டு இருக்கேன். நீங்க மம்மி கூட ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்துருங்க.
அம்மா, என்னால முடியாது, சும்மா என்ன டென்ஷன் பண்ணிருக்காதுமா. அது மம்மிக்கு யார் டாக்டர், என்ன மெடிசன் எதுவுமே தெரியாது. நான் எப்படி போறது? ஓ, என்னால முடியாது, நீங்களே கூட்டு போங்க.
பாத்தீங்களா மம்மி, உங்க பையன் உங்களை ஹாஸ்பிட்டல் கூட கூட்டு போக மாட்டேங்கிறாங்க. ஆனா அதுக்குன்னு அவங்களுக்கு உங்க மேல பாசம் இல்லைன்னு சொல்ல வரல. உங்களுக்கு என்ன ஏது எப்போ வேணும் அது நான் தான் உங்களுக்கு எல்லாம் பாத்துக்கிறேன் மம்மி. ஆனா நீங்க எனக்கு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க மம்மி. இதுக்கு மேல உங்க இஷ்டம், நீங்க எப்படி என்கிட்ட நடந்துக்கணுமோ அது உங்க கையில தான் இருக்கு.